மூவராகிய மூர்த்தியை முதல் மூவர்க்கும் முதல்வன் தன்னை சாவமுள்ளன நீக்குவானை தடங்கடல் கிடந்தான் தன்னை தேவதேவனை தென்னிலங்கை எரியழ செற்ற வில்லியை பாவநாசனை பங்கைய தடங்கண்ணனை பரவுமினோ என்று பாடுகிறார். நான்முகன் ருத்ரன் ஆகியவர்களுடன் சேர்ந்து விஷ்ணுவான தனக்கும் கூட தானேதான் காரணப்பொருள் என்று கூறலாம்படி பொதுவான காரணம் என்பதால் சாமானாதிகரணத்திலே கூறுகிறார். தனக்கேயும் தானே தலைவன் எதனாலே எனில் ஆத்மேஸ்வரம் என்று நாராயணானுவாகம் கூறுவது போல தன்னை தவிர வேறு ஒரு காரணப்பொருள் தனக்கும் இல்லாத காரணத்தாலே. லோகத்தில் முதன்மையானவர்களாக கூறப்படும் நான்முகன், ருத்ரன், இந்திரன் போன்றவர்களுக்கெல்லாம் ஒப்புயர்வில்லாத ஒரே தலைவனாய் உள்ளான். தலைவனாய் மட்டும் இருந்து பரமபதத்திலே இருந்து விடாமல் அவர்களுக்கு துன்பம் நேரும் போதெல்லாம் நேரில் சென்று அதை நீக்குகிறான். மது கைடபர்களால் வேதம் பறிபோன போது நான்முகனுக்கு அதை மீட்டுக் கொடுக்கிறான். தந்தையாகிய நான்முகன் தலையையே கொய்த சிவனுக்கு பிரம்மஹத்தி பாவத்தை போக்கிக் கொடுக்கிறான். அசுரர்களால் துன்பம் நேரும் போதெல்லாம் இந்திரனுக்கு சென்று உதவுகிறான். இப்படி இவர்கள் கூக்குரல் இட்டவுடன் கேட்கும்படியாக திருப்பாற்கடலில் வந்து சயனித்துக் கொள்கிறான். இப்படி தேவர்களுக்கெல்லாம் தலைவனும் அக்னி தேவன் கூட நுழைய அச்சம் கொண்டிருந்த ராவணனின் அந்த தென்னிலங்கையிலே பெரும் அக்னியானது மேலெழும்படி விரோதிகளை அழிக்கும் வில்லை உடையவனும் பாவங்கள் அனைத்தையும் அழிக்க வல்லவனும் ஆகிய அந்த தாமரை கண்ணனை ஒரு முறைப்படி கூறாவிட்டாலும் பரவாயில்லை, உனக்கு வெற்றி உண்டாகட்டும் என்று சொல்லி புகழ்வீர்களாக என்று கூறுகிறார். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.